மொபைலில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், க்ரோமு, இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் இது எல்லாத்தையும் மற்றவங்க பார்க்காம சீக்ரெட்டாக மறைச்சி வச்சுக்கிறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரே ஒரு கிளிக்கில் நான் அதை மறைச்சிட்டேன். இப்போ இதை நான் பார்க்கணுன்னா இப்படி ஜூம் பண்ணால் மட்டும்தான் இந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகும். மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொபைலில் இந்த அப்ளிகேஷன் இருக்கிறதே தெரியாது. அவங்க எங்கே போய் தடங்கினாலும் அப்ளிகேஷன் ஐக்கான் இருக்காது, அவங்களால வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ண முடியாது. பட் அதுவே இப்படி ஜூம் பண்ணோன்னா நம்ம மட்டும் சீக்ரெட்டாக இப்படி பார்த்துக்க முடியும். இப்படி எல்லாரும் ஜூம் பண்ண முடியாது. நம்ம ஜூம் பண்ணால் பாஸ்வேர்டு வர மாதிரி செட் பண்ணி வச்சுக்கவும் முடியும். இப்போ பாருங்கள், நான் பாஸ்வேர்ட் போட்டு உள்ளே போகிறேன். இப்போ ஜூம் பண்ணால் அந்த அப்ளிகேஷன் வராது, பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டை போட்டால் மட்டும்தான் அந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து நம்ம பார்த்து யூஸ் பண்ணிக்க முடியும். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச அப்ளிகேஷன்ஸை மற்றவங்க பார்க்காம சீக்ரெட்டாக மறைச்சிக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். மறக்காமல் இப்போவே வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ அப்ளிகேஷன் எப்படி மறைச்சிக்கிறது நம்ம மொபைலில் இருந்து நம்ம மட்டும் சீக்கிரட்டாக பார்த்துக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு எந்த சாஃப்ட்வேரும் இன்ஸ்டால் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு உங்கள் மொபைல் செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸில் போயிட்டு நான் சொல்கிற மாதிரி அந்த சர்ச் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். ஹைட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். HIDE அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா ஹிடன் ஆப்ஸு இல்லைனா ஹைட் ஆப்ஸ் இந்த மாதிரி வரும். உள்ளே போயிடுங்க. உள்ளே போனதும் அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வரும். எந்தெந்த அப்ளிகேஷன்ஸை நீங்கள் மறைச்சி வச்சுக்க நினைக்கிறீங்களோ அந்த அப்ளிகேஷன்லாம் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் குறிப்பிட்ட ஒரு 4 அப்ளிகேஷனை செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிட்டு வெளியே போய் பார்த்தா அந்த அப்ளிகேஷன் இருக்காது. நீங்கள் திருப்பி அந்த அப்ளிகேஷனை பார்க்கணும் அப்படின்னா ஜஸ்ட்டு இப்படி ஜூம் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வரும். நீங்கள் போயிட்டு சீக்கிரட்டாக ஜூம் பண்ணி சேட் பண்ணுறதுனா சேட் பண்ணிக்கலாம், ஃபோட்டோஸ் வீடியோஸ் பார்க்குறதுனா பார்த்துக்கலாம். இதுவே யார் வேணால் ஜூம் பண்ணிட முடியும்ல. இப்படி ஜூம் பண்ணி யார் வேணால் அந்த அப்ளிகேஷனை பார்த்துருவாங்க. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா ஆப் லாக்னு இதில் ஆப்ஷன் இருக்குது. லாக் பண்ணி வச்சுக்க முடியும். லாக்ன்றதை செலக்ட் பண்ணிட்டு பாஸ்வேர்ட் போட்டு வச்சுக்கோங்க. இனிமேல் வந்து ஜூம் பண்ணிங்கன்னா பாஸ்வேர்ட் கேட்கும். அந்த பாஸ்வேர்டை போட்டால் மட்டும்தான் உள்ளே போகும். அப்போ நம்ம சீக்கிரட்டாக அந்த அப்ளிகேஷன்ஸை யூஸ் பண்ணிக்க முடியும். மற்றவங்க யாரும் இதை கண்டுபிடிக்கவே முடியாது. கண்டிப்பாக இந்த ஆப்ஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த செட்டிங்ஸ்ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த அப்ளிகேஷன்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வரணுமா வரக்கூடாது. இப்போ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புகிறாங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் கூட வராத மாதிரி நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்க முடியும். இதே மாதிரி எத்தனை அப்ளிகேஷன் வேணும்னாலும் நீங்கள் மறைச்சி வச்சுக்க முடியும். கண்டிப்பாக இந்த ஆப்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இப்போவே செட்டிங்ஸ் போய் செக் பண்ணி பாருங்கள், இந்த ஆப்ஷன் இருக்கா இல்லையான்றதை. ஹிடன் ஆப்ஸ் போங்க. ஒருவேளை திருப்பி அந்த அப்ளிகேஷனெல்லாம் அன்லாக் பண்ணணும் அப்படின்னா சேம் அதே செட்டிங்ஸில் போயிட்டு அப்ளிகேஷன்லாம் ஆஃப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி திருப்பியும் அப்ளிகேஷன் மொபைலில் வந்துடும். நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில ஃபோனில் இந்த மாதிரி செட்டிங்ஸ் இருக்கும். இப்போ நான் அதுவே சாம்சங் ஃபோனில் எப்படி இருக்கும்னு காமிக்கிறேன். செட்டிங்ஸ் போகிறேன். அதுலேயும் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஹைட் அப்படின்னு அப்படி டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிங்கன்னா கீழே போகணும். அதில் ஹைட் ஆப்ஷன் இருக்கும். இதில் ஹிடன் ஆப்ஸ் போனீங்கன்னா இதுலேயும் அப்ளிகேஷனை செலக்ட் பண்ணி லாக் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ ஒவ்வொரு ஃபோனில் ஒவ்வொரு மாதிரி செட்டிங்ஸ் இருக்கும். உங்கள் ஃபோனில் இது ஒர்க் ஆகலைன்னா உங்கள் ஃபோனோட மாடல் நம்பரை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த ஆப்ஷன் எப்படி நம்ம ஒர்க் ஆகுறதுன்னு தனியாக ஒரு வீடியோ போடலாம். இல்லை உங்களுக்கே கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுறேன். செட்டிங்ஸில் போயிட்டு நம்ம இதில் ஹைட் பண்ண அப்ளிகேஷனை திருப்பியும் அன்ஹைட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். மறக்காமல் இது வரைக்கும் வீடியோவை லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திடுங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலோ, ஏதாவது ஆப்ஷன் புரியலைனாலோ, இல்லை வேறு ஏதாவது டெக் வீடியோ வேணும் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷன் இருக்குது பாருங்கள், அங்கே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.